நத்தம் அருகே புதுக்கோட்டை அருள்மிகு ஶ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ரெட்டியப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட புதுக்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ பாலசுப்பிரமணியர், ஸ்ரீ பாதகருப்பர், ஸ்ரீ பட்டாணி, ஸ்ரீ பெரிய கருப்பு, ஸ்ரீ சின்ன கருப்பு, ஸ்ரீ நொண்டிச்சாமி, ஸ்ரீ ஆண்டிசாமி, ஸ்ரீ பெரியம்மன், ஸ்ரீ பெருமாள் சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம் வழிபாடு, முதற்கால யாக சாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் இரண்டாம் கால யாக பூஜை, வேத பாராயணம், மூலமந்திர ஹோமம், நாடி சந்தானம் உள்ளிட்ட பூஜைகளும் மகா பூரண ஆகுதி கடம் வலம் வந்த பிறகு கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்ற பிறகு தீப ஆராதனையை தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த காசி, ராமேஸ்வரம், அழகர்மலை, வைகை, காவிரி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட புனித தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்த குடங்கள் யாகசாலையிலிருந்து கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர உச்சிக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித தீர்த்தம் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள், தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.